This video sponsored by buymote e-shopping app. Buymote e-shopping app அப்படிங்கிறது ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பைமோட் இ ஷாப்பிங் ஆப் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுமா அப்போ நீங்கள் பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ்லேருந்து எல்லா பொருட்களுமே பைமோட்டில் கிடைக்கும். Thank you.
Palakkad Mysore சமஸ்தானத்தின் கீழ் மன்னர் முதலாம் கிருஷ்ணராஜ உடையாரால் ஆளப்பட்டது. பாலக்காட்டில் உள்ள இயற்கை எழில் சூழ்ந்த மன்னார்காடு கிராமத்தில் அந்த காலத்தில் மக்களின் பிரதான தொழில் விவசாயம் செய்வதுதான். தங்கள் பகுதியில் விளையும் தேங்காய் மற்றும் பாக்கு ஆகியவற்றை மைசூருக்கு எடுத்து சென்று வியாபாரம் செய்வது வழக்கம். ஆனால் மன்னார்காட்டிலிருந்து மைசூருக்கு தாங்கள் கொண்டு செல்லும் பொருட்களை பத்திரமாக எடுத்து செல்வது என்பது மிகவும் சவாலான ஒன்றாக இருந்தது. அதற்கு காரணம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த மலைக்காட்டில் உள்ள கள்வர்கள் மற்றும் அதையும் தாண்டி பல தலைமுறைகளா பேசப்படுற அமானுஷ்ய வதந்திகள். அந்த காலத்தில் பாலக்காட்டில் குறுநில மன்னராக இருந்தவர் தலக்கால் சந்துராஜா. அவருக்கு விசுவாசமாக பாலக்காட்டில் உள்ள மன்னார்காடு கிராமத்தில் வாழ்ந்தவர் வீரபுத்திராச்சன். ராஜா தன்னோட அரசவையில உட்கார்ந்திருந்த போது அரச காவலர் வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போனாரு. உடனே ராஜா அவரை வரச்சொல் அப்படின்னு சொன்னாரு. மன்னார்காடு கிராமத்தின் தலைவர் வீரபுத்திராச்சன் ரொம்ப கவலையோட மன்னர்கிட்ட வந்து, மன்னா, வியாபாரத்துக்கு போன நம்ம ஆட்கள் திம்பம் மலையில கள்வர்களால படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கள்வர்கள் மறுபடியும் வந்துட்டாங்கன்னு ஊருக்குள்ள ஒரே பதற்றமா இருக்கு. இதை கேட்ட ராஜா அதிர்ச்சி அடைஞ்சாரு. கொஞ்சம் கோபமான முகத்தோட சொன்னாரு, இது உன் தவறின் விளைவு வீரபுத்ரா. ஒரு தடவை நீ செஞ்ச சின்ன தவறுனால பாரு, இப்ப நம்மள பாதுகாக்க நம்ம கிராம தேவதை நம்ம கூட இல்ல அப்படின்னு சொல்லி கள்வர்கள் இருக்கிற இடத்தை தெரிஞ்சிட்டு வர உடனே சில படை வீரர்களை அனுப்பி வச்சாரு. வீரபுத்திரச்சன் குற்ற உணர்வோட மன்னர்கிட்ட இருந்து விடை பெற்று மன்னார்காட்டுக்கு கிளம்புனாரு. மக்கள் தாங்கள் அறுவடை செஞ்ச பொருட்களை வியாபாரம் செய்ய மைசூர் உள்ளிட்ட நகரங்களுக்கோ அல்லது தூர தேசங்களுக்கோ பொருட்களை சுமந்துட்டு போவாங்க. எந்த ஊரில் பொருட்கள் அனைத்தும் விற்று தீர்கிறதோ அங்கிருந்து மன்னார்காடு திரும்புவாங்க. சில காலங்களுக்கு முன்ன வரையும் இதே கள்வர்களோட தொல்லை அதிகமா இருந்தது. அதனால ஒவ்வொரு தடவையும் வியாபாரம் செய்ய போற தன் மக்களோட சேர்ந்து ஊர் தலைவரான வீரபுத்திர அச்சன் சில வீரர்களை கூட்டிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பா போவாரு. ஆனா ஒரு நாள் விவசாயிகள் தங்களோட பொருட்களை எடுத்துட்டு மைசூருக்கு வியாபாரம் செய்ய கிளம்பும் போது வீரபுத்திர அச்சன் தன் மகளை மனம் முடித்துக் கொடுக்க திருவிதாங்கூர் போயிட்டாரு. அந்த நேரத்துல கிராம மக்கள் தங்கள் பயணத்துக்கு துணை வர அவங்களோட கிராம தேவதையான மாரியம்மனை வேண்டுனாங்க. அம்மன் அன்னைக்கு ராத்திரி முதியவர் ஒருவருடைய கனவுல வந்து மக்கள் தங்களுடைய பயணத்தை தொடருமாறும் ஊர் தலைவர் பாதுகாப்புக்கு வர்றது வரையிலும் அவங்களுக்கு காவலா தானே ஜோதி வடிவமா துணை வருவதாகவும் வாக்களிச்சா. மறுநாள் காலையில மக்கள் தங்களோட பொருட்களை சுமந்துட்டு மைசூருக்கு மலைப்பாதை வழியா கிளம்புனாங்க. அவங்களுக்கு முன்னாடி அம்மனே ஜோதி வடிவமா முன்னேறி போனா. அந்த ஜோதியை